அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை ஒரு இருபத்தி ஆறு நாட்களுக்கு சிம்ம ராசியிலே மகம், பூரம், உத்திரம் மூன்று நட்சத்திரங்களை சுக்கிர பகவான் வந்து கடக்கப் போகிறார். சனிச்செவ்வாய் இரண்டு கிரக பார்வையில் சுக்கிரன் அமர்ந்து சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சியின் மூலம் எந்த மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சுக்கிர பகவான் ஒம்பது நவகிரகங்களில் அனைத்து உயிர் ஜீவராசிகளுக்கும் இன்பமான கிரகம். சுகம் துக்கம் இரண்டிற்கும் சமமான கிரகம். சுமையாக இருந்தாலும் சுகமாக அனுபவிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அசுரகுரு சுக்கிரன் ஆண்களுக்கு களத்திரக்காரகன், ஆண்கள் வாழ்க்கை துணையை குறிப்பவர் சுக்கிரன். சுகபோக வாழ்க்கைக்காரகன், சினிமா, நடிப்பு, பொழுதுபோக்கு, ஆடல் பாடல், சந்தோஷமான கிரகம் சுக்கிரன். வண்டி வாகனம், சொகுசு வீடு, காதல், காமம், கவர்ச்சி, வசீகரமான தோற்றம், எதிர்பாலின வசியம், சொகுசான வாழ்க்கைக்கு காரகத்தம் வைக்கக்கூடியவர் சுக்கிரன். சிம்ம ராசியிலே மூன்று நட்சத்திர பாதங்களை கடக்கப் போகிறார். சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் சகாய ஜீவனாதிபதியாக வருகிறார். சிம்ம ராசி அன்பர்கள், நீங்கள் வந்து தொழில் சார்ந்து, வேலை சார்ந்து, வருமானம் சார்ந்து நீங்கள் வந்து முயற்சி எடுக்கும்போது ஏராளமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். திருமணம் சார்ந்து, குடும்பம் சார்ந்து, நட்பு சார்ந்து, காதல் சார்ந்து நீங்கள் முடிவெடுக்கும்போது அதன் மூலமும் உங்களுக்கு வந்து திடீர் அற்புதங்கள் நடக்கும். சிம்மராசிக்கு இது ஒரு நல்ல காலகட்டம். சினிமா, நடிப்பு, ஆடல் பாடல், கலைத்துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம். அல்லது கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் டைரக்டராக இருந்தாலும் சரி, நடிகர்களாக இருந்தாலும் சரி, இப்போ வந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதே மாதிரி பாடல் ஆசிரியர்கள், பாட்டு பாடக்கூடியவர்கள் புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது மிக சிறந்த வாய்ப்புகள்லாம் வரும். இந்த குரோதி வருஷத்தின் மேகாதிபதியாக சுக்கிர பகவான் இருக்கும்போது சிம்ம ராசியிலே சுக்கிரன் சஞ்சாரம் செய்யும்போது மேகங்கள் வந்து சிங்கம் போல் கர்ஜிக்கும், இடி மின்னலுடன் நல்ல கனமழை பொழியும். விவசாயிகளுக்கு விவசாயத்தில் வந்து ஆடு மாடு கால்நடை கோழி நல்ல வளர்ச்சி உண்டு. பால் மகசூல் கூடும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ மகசூல் இந்த மாதம் வந்து நல்லாயிருக்கும். பூ விளைச்சல் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு விவசாயிகளுக்கு ஆடை ஆபரணம் எல்லாம் வந்து நல்ல பெரிய அளவு சுக்கிரன் வந்து மென்மேலும் வளர்ச்சியை கொடுக்க போகிறார். சுக்கிர பகவான் வந்து மேற்கே உதயமாகி சூரியன் அஸ்தமனத்திற்கு பிறகு மாலையில் வந்து இரவில் வந்து வடமேற்கு திசையில் சுக்கிரன் என்கிற வெள்ளியை தரிசனம் செய்யலாம். எப்பேற்பட்ட கடினமான சுமையும் நீங்கள் வந்து அழகாக சந்தோஷமாக எடுத்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மராசி என்பதற்கு இந்த எதிர்வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்கள் இருக்கும். பாக்கியாதிபதி செவ்வாய் சுக்கிர பகவானுடைய வீட்டில் அமர்ந்து சுக்கிரனாய் பார்வை செய்கிறார். ஏற்கனவே புதன் அமர்ந்திருக்கிறார். புதனையும் சுக்கிரனையும் செவ்வாய் பார்வை செய்யும்போது கடத்தரக்காரகன் சனி சுக்கிரன் புதனை பார்வை செய்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பாக சிம்மராசி என்பவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்தாலும் செவ்வாய் சுக்கிரன் பார்வையில் இருந்தாலும் சிம்ம ராசி அன்பர்கள் பெரும்பாலும் வந்து இளைஞர்களுக்கு காதல் மலரும். பெரும்பாலும் ஆண்களை விட பெண்கள் காதல் விவகாரங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உறுதியாக நீங்கள் வந்து பிடிவாதமாக கல்யாணம் பண்ணாலும் இறுதி வரை நீங்கள் வந்து கல்யாண வாழ்க்கையை கொண்டு போகணும். சிம்ம ராசி பெண்களுக்கு செவ்வாய் சுக்கிரன் பார்வை வந்து கல்யாண வாழ்க்கையில் காதல் வாழ்க்கையில் உங்களுக்கு வந்து தடுமாற்றங்களை ஏற்படுத்துகிறது. அதே மாதிரி ஆண்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரன் பார்வையோ செவ்வாய் சுக்கிரன் ஒரு கட்டத்தில் கூட்டணியோ இருந்தால் திருமணம் வந்து தாமதப்படுகிறது. இது வந்து எனக்கு பிடிச்ச மாதிரியே வேண்டும், நான் நினச்ச மாதிரியே வேண்டும் இப்படின்னு வந்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்க்கையை வந்து வீணாக தொலைக்கிறார்கள். செவ்வாய் சுக்கிரன் பார்வை சிம்ம ராசி என்பதற்கு தொழில் மூலம் வேலையின் மூலம் வருமானம் மூலம் நல்ல மாற்றங்களை கொடுக்கிறது. உங்கள் வாழ்க்கைக்கு சில தடுமாற்றங்களை ஏற்படுத்துகிறது. நீங்கள் வந்து எது முக்கியமோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏழாம் வீட்டிலே கண்டகச்சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது சிம்ம ராசி என்பதற்கு கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் போக சுகம் உண்டு. சனி பகவான் வந்து சுக்கிரனை பார்வை செய்யும்போது சிம்ம ராசி என்பர்கள் கெட்ட பழக்க வழக்கம் இல்லாமல் பார்த்துக்கணும். நீங்கள் நினச்சது எதிர்பார்த்தது எல்லாம் கிடைக்கும். கெட்ட பழக்க வழக்கம் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக இருக்கும்.
சிம்மராசிக்கு பத்தாவது வீட்டிலே செவ்வாய் குரு கூட்டணி சேர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் இந்த ஒரு இருபத்தி ஐந்து நாட்கள் நீங்கள் வந்து தொழில் சார்ந்து வேலை சார்ந்து வருமானத்திற்குண்டான முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பாக செவ்வாய் பகவான் வந்து உங்களுக்கு ஜீவனத்தை ஏற்படுத்தி தருவார். தடையின்றி வருமானம் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் சிம்ம ராசி என்பதற்கு வரும். இதை வந்து கரெக்டாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து நல்ல நேரம். சிம்ம ராசியிலே புதன் அமர்ந்திருக்கிறார். புதன் வந்து ஆடி மாதம் இருபது முதல் வக்கரகதியில் மீண்டும் பின்னோக்கி வரப்போகிறார். சிம்ம ராசியில் புதன் அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் வந்து உங்களுடைய புத்தி வழியில் ஒரு குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டே இருப்பார். ஒரு அலைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிம்மதி இல்லாமல் ஒரு இடத்துல நிற்க முடியாமல் ஒரு அலைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். செவ்வாய் பகவானுடைய பார்வை புதன் சுக்கிரன் மேல் இருக்கும்போது நீங்கள் வந்து பெரும்பாலும் குழப்பம் அடையாமல் இருக்கணும். உங்கள் மனதை அலைப்பாய விடாமல் நீங்கள் வந்து வருமானத்திற்குண்டான வழிவகை தேடிக்கொள்ள வேண்டும். சிம்ம ராசிக்கு இரண்டாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். அவர் வந்து சந்திர பகவானுடைய அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே வாக்குஸ்தானத்திலே தனஸ்தானத்திலே குடும்பஸ்தானத்திலே கேது வரும்போது உங்களுடைய பேச்சில் வந்து தன்மையாக இருக்கணும். குடும்பமும் சரி, வேலை செய்கிற இடமும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடங்களும் சரி, உங்கள் பேச்சில் வந்து கொஞ்சம் தன்மையாக இருக்கணும். கேது இரண்டாம் வீட்டில் வரும்போது தேவையில்லாமல் வார்த்தையை விட்டு மற்றவர்களிடம் பகை விரோதம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி சிம்மராசிக்கு எட்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். இந்த ராகு வந்து சனி நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்யும்போது பகை, கடன், நோய், பழைய பாக்கி பழைய கடன் இருந்தால் கட்டுவதற்கான வாய்ப்பு உண்டு. புதிதாக உங்களுக்கு நோய் நொடி தொந்தரவு, பகை வில்லங்கம் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த ராகு வந்து எந்த வழியில் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் கமுத்துவதற்கு தயாராக இருக்கிறார். சிம்மராசி என்பர்கள் நல்ல விஷயங்களை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழியை தேடிக்கொள்ளலாம். ஜென்மராசியிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது சுக்கிரன் வந்து நீங்கள் வந்து இன்பத்துக்கு ஆசைப்பட்டீங்கன்னா வருமானம் குறையும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டு பாயிண்ட் தான். நீங்கள் வந்து சொகுசாக இருக்கணும், இன்பமாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு முதலாளியாக ஆக முடியாது. இளைஞர்களை வந்து படித்து முடிச்சுட்டு வேலை தேடி கொண்டு இருப்பவர்கள் உங்கள் மனசை வந்து அலைபாய விடக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு நல்ல கம்பெனியில் வேலை தேடி வேலை கிடைச்சி கை நிறையா மாதச்சம்பளம் வாங்கும்போது இன்பத்திற்கு ஆசைப்படலாம், காதலுக்கு ஆசைப்படலாம். அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து இளம் வயதிலே கல்யாணம் பண்ணிங்கன்னா பெரிய அளவு வாழ்க்கையில் வந்து செட்டில் ஆக முடியாது. சிம்மராசி என்பவர்கள் இதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். மூன்றாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் சுக்கிரன். தைரிய வீரிய ஸ்தானாதிபதி, சகாய ஜீவனாதிபதியாக சுக்கிரன் வரும்போது முதல்ல ஜீவனத்திற்கு வழிவகை செய்து கொள்ள வேண்டும். வருமானத்திற்கு, அதாவது தடையில்லாமல் வருமானத்திற்கு வழிவகை செய்துக்கிட்டு பிறகு வந்து கல்யாணம் பண்ணுவது சிம்ம ராசி என்பதற்கு உகந்ததாக இருக்கும். ஜென்ம ராசியிலே புதன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து சனி செவ்வாய் இரண்டு கிரக பார்வையில் இருக்கும்போது சிம்ம ராசி அன்பர்கள் ஒரு நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம், நல்ல சம்பாத்தியம் ஏற்படுத்தி கொள்ளலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறு வரை காட்டுகிறது. நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். வீடு, நிலபுல சொத்துக்கள், புதிய வண்டி வாகனம், ஆடம்பர வாழ்க்கையும் சிம்மராசி என்பதற்கு சுக்கிர பகவான் ஜென்மராசியில் அமர்ந்து கொடுக்க போகிறார். ஒரு நல்ல வாய்ப்பு தான் இந்த இருபத்தி ஆறு நாட்கள் நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு. சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஏராளமான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் தினந்தோறும் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.